வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Happy Sunday. என்ன ஸ்பெஷல் இன்றைக்கி உங்கள் வீட்டில்? நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து பையன் வந்து மட்டன் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருக்கான். அரை கிலோ 400 ரூவான்ட்டு. அதை வந்து எங்கள் மருமகன் வந்து பிரியாணி ஏதோ பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. நான் வந்து ஒரு அரை கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்தேன். சிக்கன் சூப் கொஞ்சம் எடுத்துகிட்டு மிச்சம் இருக்க சிக்கனில் குருமா வச்சுட்டா அது பிரியாணிக்கு நல்லாயிருக்கும், சாப்பாடு நல்லாயிருக்கும், தோசைக்கு நல்லாயிருக்கும், எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். நான் பண்ணுற குருமா ரொம்ப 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 சிம்பிள். ஏற்கனவே பண்ணியிருக்கேன். பட் அதில் நம்ம வந்து செட்டிநாடு சிக்கன் மசாலா போடாமல் தான் குருமா பண்ணியிருக்கேன். இப்போ நான் அதை பண்ணி வச்சுருக்கேன். அது பண்ணுறேன் எப்படின்னு பாருங்கள். வாங்க, அரை கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லுங்கள். இன்றைக்கி ஃபிஷ் லவர் நிறைய பேர் இருக்காங்களா, இல்லாட்டி சிக்கன் லவர் நிறைய பேர் இருக்காங்களா? அதையும் நம்ம பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் எப்படி இருக்காங்கன்னு கேட்க பார்க்க ஆசைப்பட்றேன். கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, thank you. அரை கிலோ சிக்கன் நல்லா ஒரு 7 வாட்டி கழுவி எடுத்துட்டேன். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிளகு இஞ்சி கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நான் ஒரு 5-6 விசில் வர வச்சுருவேன் சூப் எடுக்கிறதுக்கு. ஓகே, இப்போ சிக்கன் எடுத்தாச்சு. இப்போ இதில் நான் நிறைய என்னென்னமோ போடுவாங்க, அதை நம்மளுக்கு ரொம்ப சிம்பிளாக நான் பண்ணுறேங்க பாருங்கள். மிளகு ஒரு 10 மிளகு போட்டுப்பேன். ஒரு திண்டு இஞ்சி அது போட்டாச்சு. அது நசுக்கி போடணும், நசுக்கதை காணும். கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பும் போட்டுக்கலாம். இப்போது உப்பும் போட்டாச்சு. ஒரு கிளாஸ் தண்ணி வேணா இன்னொரு கிளாஸ் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ நான் 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு கிளாஸ் சூப் எடுத்து சாப்பிட்றதுக்கோசரம் தான். காஃபி டீ எதுவும் கிடையாது, இல்லை வெறும் சிக்கன் சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், இதை மூடி வச்சிடலாம். இது வந்து விசில் வந்து முடிகிறதுக்குள்ள ஒரு 2 வெங்காயம், 2 தக்காளி, ஒரு 3 பச்சை மிளகா தான் இருக்குது. இன்னும் 2 கட் பண்ண வேண்டியதானே. கஷ்டப்பட்டு நான் தான் கட் பண்ணேன் பார்த்துங்க. கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் எங்கள் ஒய்ஃப் தான் கட் பண்ணாங்க. அப்போவும் கோவம் தான் பார்த்தா கோவம் வரமாட்டேங்குதே.
விசில் போகலை. அதுக்குள்ளே நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் எடுத்துகிட்டு இருக்கேன். எண்ணெய் சூடானோடனே 2 இலை, 2 பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு போட்டாச்சா? 2 வெங்காயம், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கட்டும். இதில் ஒரு 6, 5 இல்லாட்டி 6 பச்சை மிளகாய். ஆக்சுவலாக குருமாக்கு வந்து பச்சை மிளகா காரம் தான் வரணும், வந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மிளகாத்தூள் காரம் வச்சா நல்லா இருக்காது, அந்த காரம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சரி, வதங்கட்டும். வதங்கின்னு வருது. இப்போ நம்ம இதில் 2 தக்காளி, இந்த தக்காளியும் போட்டு நல்லா வதக்கலாம். ஸோ நம்ம எப்போ குருமா செய்கிறோமோ அப்போ தான் கரண்ட் போகும் நம்ம வீட்டில். அதுவாசம் நம்ம தேங்காய் அரைச்சி வச்சிட்டேன், ஒரு அரைமுடி தேங்காய். வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாம் வதங்கட்டும் சொல்லிட்டு மூடி வச்சுட்டேன், வதங்கட்டும். அதில் சிக்கன் நிலைமையை பார்க்கலாம் நம்ம. ஸோ பொடிச்சு திறக்கலாம். கொஞ்சம் சூப் எடுத்துடலாம் நம்ம. நிறைய தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஸோ 2 கிளாஸ் வரும். எடுத்து வச்சுட்டு மீதி சிக்கன் அப்படியே அதிலே இருக்கட்டும். வந்து முக்கால்வாசி சிக்கன் சூப் அதுலேருந்து எடுத்துட்டேன். இது சாப்பிட்றப்போ இதை பாருங்கள், 2 பீஸ் இந்த மாதிரி சூப்போட 2 பீஸ் அப்படி போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகு, மிளகு, இஞ்சி, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டேன். இது பெப்பர் போடணும். இப்போ கொஞ்சம் ஆறட்டும். அதுவும் நம்ம இந்த பக்கம் போய் பார்க்கலாம். இப்போ இதில் சிக்கன் இருக்கு இல்லையா, இது ஏற்கனவே வெந்துடுச்சு. இதை வந்து குருமாவில் போடக்கூடாது, அப்படியே கொஞ்சம் மூடி வச்சிடலாம். இப்போது இதோட நிலைமை என்னென்னு பார்க்கலாம் நம்ம. நல்லா வதங்கிச்சான்ட்டு. இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போது இதில் வந்து கொஞ்சம் நம்ம வீட்டு குழம்புத்தூள் 1 ஸ்பூன் சேர்க்க வேண்டியது தான். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இதில் நம்ம வீட்டு குழம்புத்தூள் அது 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். இல்லாட்டி நீங்கள் வந்து அரை ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுங்க, தனி மிளகாத்தூள். இப்போ இதில் இன்னொன்று எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறேன். இது என்ன நான் சொல்கிறேன், இது வந்து கரம் மசாலா சொன்னால் நான் வீட்டிலே ரெடி பண்ணது. இதையும் போட்டேன், போட்டு கலக்கிறேன். இப்போ நான் அந்த கரம் மசாலா போட்டேன் இல்லையா, அது நான் வீட்டில் செஞ்சது. அது எப்படி செஞ்சேன்னு சொல்கிறேன். அந்த மாதிரி செஞ்சு வச்சுக்க நீங்கள். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது கொதிக்கட்டும் கொஞ்சம். இது கொதிச்சுட்டு இருக்கட்டும், மூடி வச்சிடலாம், ஃபாஸ்ட்டாகிடும். இப்போது இந்த கரம் மசாலா நான் போட்டேன் இல்லையா, அது என்னென்னு சொல்கிறேன். கொஞ்சம் மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, தனியா இதெல்லாம் இவ்வளோ இவ்வளோ எடுத்து எல்லா ஏலக்காய் கொஞ்சம் கம்மியாக போட்டுங்க, பட்டை கொஞ்சம் கம்மியாக போட்டுங்க. எல்லாம் ஒரு சேரை நல்லா கடாயில் வறுத்து ஆற வச்சுட்டு நான் ஒரு சின்ன டப்பாவில் எடுத்து வச்சிட்டேன். எப்பப்பெல்லாம் நான் செய்யணும் கரம் மசாலா இதுதான் நம்ம வீட்டில் செட்டிநாடு பவுட்ரு பண்ணி டப்பாவில் எடுத்து வச்சிட்டேன்.
பவுட்ரு பண்ணி சேர்க்கணும். ஆற வச்சுட்டு டப்பா.
ஆற வச்சுட்டு பவுட்ரு பண்ணி இந்த மாதிரி டப்பாவில் வச்சுட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும், அப்படியே அந்த செட்டிநாடு டேஸ்ட்டு.
சூப்பராக இருக்கும்.
ஆ சொல்லு,
சூப்பராக இருக்கும். நான் கூட அன்றைக்கி செஞ்சேன்ல, இதை போட்டு தான் செஞ்சேன். செம்மையாக இருந்தது.
வாசனை எப்படி வருது?
செம்மையாக வருது. சூப்பராக இருக்கும்.
பண்ணிட்டா போச்சு, அவ்வளோதாங்க.
ஏன்னா அப்பப்போ செஞ்சு வறுத்து செய்கிறதோட இப்படி செஞ்சு வச்சுட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
பண்ணி வச்சிடணும். பண்ணி வச்சுட்டு அதை மிளகாத்தூள் டப்பா கொஞ்சம் மூடு மை, கொஞ்சம் மூடி மூடுறதுக்கு மறந்துடுவோம் நான்.
என்னங்க?
ஓகே, அது மாதிரி செஞ்சு வச்சிங்க. அப்பப்போ நம்ம டென்ஷன் இல்லாமல் இருக்கும். அப்போ கரண்ட் இருக்காது செய்கிறப்போ. அது தான் குருமா இன்னும் ஸ்டார்ட் பண்ணால் முதல்ல தேங்காய் அரைச்சி வச்சுப்பேன். வந்து சூப் ரெடி. எனக்கோசம் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த சூப்பில் கொஞ்சம் பெப்பர் இதை போட்டு கலந்துட்டு சாப்பிட்டு.
கொஞ்சம் கொத்தமல்லி கூட போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும்.
கொத்தமல்லியா வேணாம். இதே மாதிரி இன்னொரு கிளாஸ் எடுத்து பையனுக்கு வச்சுட்டேன். அவன் தூங்கிட்டு இருக்கான். எந்திரிச்சுன்னா அவனுக்கு கொடுத்துருவேன். ஒய்ஃபுக்கு மருமகளுக்கெல்லாம் சிக்கன் சூப் பிடிக்காது, அவங்களுக்கு மீன் தான் பிடிக்கும். மீன் சூப் வச்சா சாப்பிடுவியா?
ஆ, சாப்பிடு.
கோச்சி நாற்று அடிக்கும். அதுலேருந்து ஒன்றும் சாப்பிட்ல. இப்போ ஃபஸ்ட்டு நான் சூப் தான் குடிக்கிறேன். Daily vegetable soup, chicken soup சாப்பிட சொல்லிட்டு ஒரு பிரதர் கமெண்ட் பண்ணியிருந்தார், பெருசாக பண்ணியிருந்தார். Super brother, thank you thank you. அதே நான் ஃபாலோ பண்ணுறேன், ஓகேங்களா? அது மென்டலி ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன், கன்சிஸ்டன்சி வரும்ன்ட்டு. வாங்க சூப் குடிக்கலாம், முடிச்சுட்டு குருமா பார்க்கலாம். ஓகே, ஃபேன் கொஞ்சம் போட்டு விடு. சமையல் ஒன்றும் இப்படி ஊற்றுது, லேடிஸ் எல்லாம் எப்படி தான் நிற்கிறாங்களோ. இந்த பீஸா my there my அப்பா சொக்கோச்சா my my வேறு லெவலில் இருக்குது. கொஞ்சம் குடிச்சு பாரு,
நீ குடி.
கொஞ்சம் குடிச்சு பாரு, டேஸ்ட் மட்டும் பாரு எப்படி இருக்கு.
குடி. நான் தான் தோசை சாப்பிட்டேன்ல, நீ ஏதோ சாப்பிடவும் போகிறதில்ல.
தோசை சாப்பிட்டால, தோசை சாப்பிட்டு காப்பி குடிக்கல, அது குடி குடி.
நான் அந்த கஷாயம் சூடு பண்ணி குடிக்க போகிறேன், குடி.
அந்த கஷாயம் சாப்பிட்டா உடம்பு இலைக்கண்டி. இது ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ரைட், திக்காயிடுச்சு பாருங்க. நல்லா கலக்கிட்டு அதோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. நல்ல ஒரு இந்த செட்டிநாடு வாசனை வருது. இப்போது நம்ம என்ன பண்ணலாம், அந்த சிக்கன் இருக்கு இல்லையா, இப்போ இதில் போட்டுக்கலாம். சூப் கொஞ்சம் இருக்கும், அதோட போட்டுக்கலாம். ஒரு கலக்கிடலாம். இதோட இப்போ கொஞ்சம் மெர்ஜ் ஆகட்டும்.
நிமிஷம் மேலே ஆகிடுச்சு. அப்பப்போ திறந்து பாருங்கள், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். அடி பிடிக்கல, ஓரளவுக்கு திக்காக இருக்குங்களே. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நம்ம என்ன பண்ணலாம்னா, அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, எங்கே காணோம், இதோ இருக்குதுங்க. அம்மாடி முருகா முருகா முருகா. ஓகே, தேங்காய் ஊற்றியாச்சு. இதை கழுவ தண்ணி வேணும், ஒரு எடுத்துன்னு வர இருங்க. இதை கழுகி ஊற்றியாச்சு, அவ்வளோதாங்க. இது வந்து ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை. இன்னும் ஒரு கொதி, ஒரே ஒரு கொதி. இது ரொம்ப நேரம் கொதிச்சாலும் திரிஞ்சு போயிடும். அவ்வளோதாங்க. இது ஒரு கொதி கொதிச்சப்புறம் இது மூட தேவையில்லை, மூட வேண்டாம், மூடாமே கொதிக்கட்டும். கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது ஒரு கலக்கிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி, அவ்வளோதாங்க. இப்போ அப்படியே ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு மூடிட்டு ஒரு 2 நிமிஷம் கழிச்சு திறந்து பார்க்கலாம். கரெக்டாக ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் ஆகிடுச்சு. நம்ம திறந்து பார்க்குறேன். சூப்பரான ஒரு சிக்கன் குருமா சிம்பிளாக டேஸ்ட்டாக அழகாக செஞ்சுருக்கேன். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்து எப்படின்னு சொல்லுங்கள். இது கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாரு எப்படி இருக்குன்ட்டு. சாமான் தொடங்கணுமா? நிறைய இருக்கா? டேஸ்ட் பண்ணி எப்படின்னு சொல்லு, எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குங்க. அப்பா செம்மையாக இருக்கு.
அதான் இந்த காரணம் வந்து தேங்காய் கொஞ்சம் இலசாக இருந்துச்சு, அது ஒரு காரணம். அது இல்லாமல் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க ஒரு பொடி, அந்த பொடி போட்டாலே சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கு.
செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Thank you.
Okay, வாங்க. சிக்கன் குருமா ஆயிடுச்சு. அது ஒரு கோதுமை தோசை. இன்றைக்கி ஒரே ஒரு தோசை தான் நம்மளுக்கு காலையில். இனிமேட்டு இப்படி தான் காலைல ஒரு தோசை, மத்தியானம் ஒரு சப்பாத்தி, நைட்டு வேறு எதனா ஓட்ஸ் எதனா சாப்பிட்லான்னு இருக்கேன். ஸோ அந்த 2 தோசை கொடுத்தாரு. நான் ஒரு தோசை வயிறு பாருங்கள் நல்லா பானை மாதிரி ஆகிடுச்சு. கொஞ்சம் கண்ட்ரோல் இருந்துட்டு குறைக்கலான்ட்டு இருக்கேன். வாங்க, இன்றைக்கி தோசையோடைய குருமா சாப்பிட்டு பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். நன்றி. ஏதோ ஃபோனில் வந்து ஏதோ ஆப்ஷன் மாட்டிருக்கு போல இருக்குது, பின்னாடி பிளராக தெரியுது. சரி, ஓகே, சாப்பிட்டு பார்க்கணும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.